Hi friends, welcome back to my channel friendyvlogs. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான பார்ட் டைம் ஜாப்ங்க. வீட்டில இருந்துட்டே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணா போதும், நீங்க ஒரு 5000த்துல இருந்து ஒரு 2 லட்சம் வரைக்கும் தாராளமா சம்பாதிக்க முடியும். அதை பத்தின டீட்டெயில் தான் இந்த வீடியோ. ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மேம், உங்க பேர் சொல்லிருங்க.
என் பேர் வந்து மதுரா தேவிங்க. ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஆசிரியர், சமூக சேவகர், பட்டிமன்ற பேச்சாளர், ஃபெதர் ஃப்ரீ ஆர்கானிக்ஸினுடைய டைரக்டருங்க நான்.
நாப்கின் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்க.
நம்மளுடைய இதுலதான் வந்து யூடியூப்ல போட்டு நிறைய பேர் நல்லா போயிட்டு இருக்கு.
ப்ராடக்ட் நம்ம போட்டிருக்கோம் நிறைய. இப்போ இன்னைக்கு என்ன நம்ம கண்டென்ட் பேசுறோம்?
இன்னைக்கு வந்து கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் பார்ட் டைம் ஜாப்புங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா உங்களால 5000 முதல் 1 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்க முடியும்.
ம்
ஈவன் நீங்க சொன்ன மாதிரி 2 லட்சம் கூட சம்பாதிக்க முடியும்.
ம்
நீங்க ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டா இருக்கீங்க அப்படின்னா நீங்க குறைஞ்சபட்சம் ஈவினிங் வீட்டுக்கு வந்த உடனேயே ஒரு 10 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா போதும், உங்களால மாசம் 5000 ரூபாய் எடுக்க முடியும். பேக்கெட் மணி இனிமேல் உங்க பேரண்ட்ஸ் கேட்காதீங்க, நீங்க உங்க பேரண்ட்ஸ் கண்டிப்பா கொடுக்க முடியுங்க.
எந்த மாதிரி ஒர்க்குங்க இது?
எந்த மாதிரி ஒர்க்னா, இப்ப நம்ம வீட்டு மனைகள் இருக்கு இல்லைங்களா, அது எங்கெங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம் போஸ்ட்டை. அந்த போஸ்ட்டை நீங்க போஸ்ட் பண்ணிட்டு உங்களுடைய OLX அல்லது வந்துட்டு ஃபேஸ்புக்ல போட்டுட்டு எதுலையுமே எந்த சோசியல் மீடியால வேணாலும் போடலாங்க.
ஃபேஸ்புக், இன்ஸ்டா எல்லாத்துலேயும் பண்ணலாமா?
போட்டுட்டு அதுல வர என்கொயரி நம்பர் மட்டும் ஜஸ்ட் எடுத்து உங்க லீடர்கிட்ட கொடுத்தீங்கன்னா போதும், உங்களால கண்டிப்பா 5000 முதல் 10,000 வரை சம்பாதிக்க முடியுங்க.
அந்த என்கொயரி நம்பருங்கிறது அவங்க போஸ்ட் போடு கீழே கீழே வந்து எனக்கு டிஎம் பண்ணுங்கன்னு சொல்லுவோம், நம்பர் கொடுப்பாங்கல்ல, அந்த நம்பரை எடுத்து நீங்கள் கொடுக்கணும்.
சொல்ல அந்த நம்பருங்க. எஸ்ங்க, கஸ்டமர் கேட்பாங்க இல்லைங்களா, இந்த சைட் எங்க இருக்குது என்ன டீட்டெயில் கேட்பாங்க இல்லையா, அப்ப உங்களுடைய நம்பர் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி வாங்கி கொடுத்தா மட்டும் போதும், அவங்களால 2000 முதல் 5000 வரைக்கும் சம்பாதிக்க முடியுங்க.
ம் ம்
இதுவே நான் ஒரு டிஜிட்டல் டைரக்டர்னு ஒரு போஸ்ட் இருக்குதுங்க, அதுல ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு கீழே ஒரு 25 ஸ்டூடெண்ட்ஸ் அல்லது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் 25 பேரை கனெக்ட் பண்ணி அவங்க டெய்லி போஸ்ட் போடுறாங்களாங்கிறத மானிட்டர் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களால ஒரு 7000 முதல் 1 லட்சம் டு 2 லட்சம் வரைக்கும் கண்டிப்பா சம்பாதிக்க முடியுங்க.
அது எப்படிங்க அந்த வித்தாதான் அந்த அமௌண்ட்டா? அப்படிலாம் கிடையாதா?
அப்படி இல்லைங்க, இதுல இருக்கிற ஸ்பெஷலே வந்து பாத்தீங்கன்னா 3 டைப் ஆஃப் இன்கம் வருங்க. ஒண்ணு வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா அந்த நம்பர் எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு அமௌண்ட்டுங்க, நான் சொன்ன இப்ப அமௌண்ட்.
சரி.
அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் அமௌண்ட் அவங்க ஒரு 1000 ருபி கட்டி உள்ள வருவாங்க, அப்போ ஒரு அமௌண்ட் ஆட் ஆகுங்க எல்லாருக்குமே.
ம்
அதாவது டிஜிட்டல் டைரக்டர் பிளஸ் அந்த CRO college student சொல்றீங்களா, காலேஜ் ஸ்டூடெண்ட் சொல்றோம் இல்லைங்களா, கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் ஆபீசர்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்துக்குமே அமௌண்ட் ஏறுங்க.
ம் ம்
திரும்ப வந்து பாத்தீங்கன்னா அதே கஸ்டமர் 10,000 கொடுத்து என்ட்ரி பண்ணுவாங்க, அந்த வீடை டக்குன்னு போய் வாங்க மாட்டாங்க இல்லைங்களா, அப்போ ஒரு அமௌண்ட் ரெண்டு பேருக்குமே ஆட் ஆகும்.
ஆம்
இது வந்து டீம் ஒர்க் தாங்க முழுக்க முழுக்க.
ம்
கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேமெண்ட் அந்த செக் கட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்களுடைய ஆபீஸ்ல இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உள்ள போகுங்க, அப்போ ஒரு அமௌண்ட் கிட்டத்தட்ட ஒரு 3 டைப் ஆஃப் அமௌண்ட் வந்து நமக்கு கிடைக்குங்க. ஆனா இப்போதைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் அமௌண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணாலே நம்மளால 2.5 முதல் 5000 வரை உங்களால சம்பாதிக்க முடியும்.
ம்
நீங்க ஒரு CRO customer relationship ஆபீசரா இருந்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட். இதுவே டிஜிட்டல் டைரக்டர் உங்களுக்கு கீழே 25 பேரை கனெக்ட் பண்ணி உங்களால மானிட்டர் பண்ண முடியும். நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கீழே ஸ்க்ரோலார் நம்பருக்கு கால் பண்ணுங்க, நீங்க 1 லட்சத்தை வின் பண்ணுங்க.
அவ்வளோதான். அப்புறம் வந்து இது 100% ஜென்யூனா?
கண்டிப்பாங்க coimbatore ல கண்டிப்பாங்க.
ஏன்னா கேட்பாங்க இது என்னக்கா, ஏன்னா என்னோட வியூவர்ஸ் எல்லாமே என்னை நம்பி தான் வந்து வருவாங்க.
நீங்க கண்டிப்பா நான் உங்களையவே கூப்பிட்டு இருக்கிறேன். கண்டிப்பா நம்ம coimbatore ல கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா ஃபீல்டுல நம்பகமா இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட் கம்பெனி இது பிரைவேட் கம்பெனில தான் இந்த ஜாப் இருக்குதுங்க. அதனால நீங்க நம்பகமா இதுல ஜாயின் பண்ணலாம். நம்ம ஆல்ரெடி நாப்கினும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எங்களை பத்தி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், எவ்வளவு நம்ம வந்து ட்ரஸ்டடா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஜீரோவா சொல்லிருங்க.
ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க.
என்ன ஒரு மறைமுக கட்டணம் எல்லாமே திறமை தான்.
உங்களுடைய திறமை தான் இதற்கான முதலீடு. கண்டிப்பா.
நீங்க எந்த வித முதலீடும் இல்லாம ஜாயின் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களால முடியும்.
ஏங்க college students ma'am, college students daily ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல இருந்து 6 ஹவர்ஸ் வரைக்கும் மொபைல்ல தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு மாசம் மாசம் ரீசார்ஜ் ஒரு சின்ன விஷயம் தாங்க.
ஒரு போஸ்ட் போடுறதுங்கிறது ஒரு
அவங்களுக்கு இருக்கிற டேலண்ட்ல இது 1% தான் ஸ்பெண்ட் பண்ண போறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். டெய்லி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய டேட்டா நிறைய சும்மா தான் போயிட்டு இருக்கு இல்லைங்களா? சோ ஒரு ரீசார்ஜ் பண்றதுக்கும் சரி, அவங்களுடைய பேசிக்கா அவங்களுடைய பிடிச்ச ட்ரெஸ் எடுக்கிறதுக்கும் சரி, இல்ல டூர் போறதுக்கும் சரி, அந்த மாதிரி திங்ஸுக்கு கூட இது நிறைய யூஸ் ஆகும் இல்லைங்களா?
கண்டிப்பா. இப்போ நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்கிட்ட ஐயோ என்கிட்ட சோஷியல் மீடியால அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டாம். ஜஸ்ட் நீங்க வந்து ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கலாம் இல்லையா?
கண்டிப்பாங்க.
எத்தனை கான்டாக்ட்ஸ் உங்களுக்கு இருப்பாங்க, அதுல இருந்து வருவாங்க. இல்லை அப்படின்னா ஒரு இன்ஸ்டாகிராம் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ரீல்ஸ் போடுங்க. அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்கு முடியாதுன்னு ஓஎல்எக்ஸ் இந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி ஒரு போஸ்ட்டை போட்டீங்க அப்படின்னா பணம் அக்கௌண்ட் உங்களுக்கு வந்துடும், அக்கௌண்ட்ல வந்துடும்.
OLX கண்டிப்பா. அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணுங்க, அக்கௌண்ட்ல இருந்து அமௌண்ட்டை அள்ளுங்க, அவ்வளவுதாங்க நம்மளோட கான்செப்ட்.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோதான். ஒரு வந்து
மேம் இப்ப வந்து வீட்ல நிறைய லேடிஸ் வந்து Onlinejob வேணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. சோ அவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்முங்க.
அதாவது வீட்டுல இருந்துட்டே குழந்தைங்களையும் பார்த்துட்டு பண்ணட்டும்.
கண்டிப்பா குழந்தைங்களையும் பார்க்கணும். இன்னைக்கு நிறைய பொறுப்புகள்ல இருக்கிறாங்க இல்லையா? கண்டிப்பா இது வந்து அந்த பெண்மணிகளுக்கு போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா பெண்களுக்கு பெண்கள் தான் கை கொடுத்து மேல கொண்டு வரணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அதனால கண்டிப்பா வந்து ஜாப் இன்னும் வேற ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரால்ல மேமோட நம்பர் இருக்கு, அதை கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம நாப்கின் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அதையும் காமிக்கிறேன் இருங்க.
Hi ma'am, இப்போ 1 இயருக்கு முன்னாடி நம்ம ப்ராடக்ட் உங்களுக்கு கொடுத்துருந்தோம் கிஃப்டா, நீங்க யூஸ் பண்ணி பாத்தீங்களா?
hi. கண்டிப்பா யூஸ் பண்ண நல்லா இருந்துச்சுங்க. மார்க்கெட்ல இருக்கிற ஒரு விலை உயர்ந்த ப்ராடக்ட்க்கு ஈக்குவலாகவே இதுவும் இருந்துச்சு. 100% ஆர்கானிக் இல்லையா?
கண்டிப்பாங்க
ஃபெதர் ஃப்ரீ இவங்களோடது. இது நீங்கள் பிஸ்னஸாக எடுத்து பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், wholesale ஆக பண்ணலாம், இல்லை சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் மேம்கிட்ட கான்டாக்ட் பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாம்.
கண்டிப்பா.
இது என்ன மேம்?
மேம் நம்மளுடைய யூடியூப் பேர் என்னங்க, சேனல் பேரு?
Friendy vlogs.
Friendyvlogs. Friendyvlogs மூலியமா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்ல ஒரு 80% உங்க சேனல் மூலியமா ஜாயின் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு நான் thank பண்ணிக்கிறேன் ma'am. Thank you so much.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் ஸ்டார்டிங்ல சப்போர்ட் பண்ணாங்க, ஒரு அமௌண்ட் டசன்ட் மேட்டர் மேம், கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன், நல்ல ஒரு விஷயத்தை எடுத்திருக்கீங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு நான் thank பண்ணிக்கிறேன் ma'am. first நம்மளது வந்து ஃபெதர் ஃப்ரீ ஆர்கானிக்ஸுங்க.
Thank you thank you thank you.
நம்ம வந்துட்டு ஹேர் ஆயில் பண்றோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நலுங்கு மாவு பண்ணிட்டு இருக்கோங்க. நல்ல ரிசல்ட்ஸ் கிடைச்சிருக்குது. இதுல கிட்டத்தட்ட ஒரு 16 வகையான மூலிகைகளை பயன்படுத்தி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
எவ்வளோங்க இது?
குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் பயன்படுத்தலாம்.
ம்
ரேட் வந்து ரீசெல்லருக்காக நான் வந்து ரேட் இங்க சொல்ல விரும்பலைங்க.
சரி, நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க.
கண்டிப்பாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஹேர் பேக்குங்க.
அடுத்து
இன்னைக்கு வந்து முடி நரைக்கிறது, ஹேர் ஃபால் ஆகுறது ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்குது இல்லைங்களா? இன்னைக்கு இருக்கிற உலகத்துல இது ரொம்ப முக்கியமானது.
அதனால சீக்கா பொடி, அது மூலிகை சீக்காய் பொடி.
ஆமாங்க, இது வந்து ஹேர் பேக், மூலிகை சீக்கா பொடி. இதுல கிட்டத்தட்ட ஒரு 20 வகையான மூலிகை பொருட்களை நம்ம பயன்படுத்துறோங்க.
ம்
பெண்களுக்கு இருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பொருளாதார ரீதியா நம்ம ஏதோ ஒரு வேலைக்கு போகும்போது நம்ம பெண்களுக்கு அழகே கூந்தல் தான், அதை வந்து பராமரிக்கிறதுக்கு நேரம் இல்லாம இருக்காங்க.
கண்டிப்பா.
சோ நம்மள்ட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா முகத்துக்கும் சரி, முகம் பொலிவு படுறதுக்கும் சரி, கூந்தல் பொலிவு போடுறதுக்கும் சரி, நம்மகிட்ட 2 பாக்கெட் இருக்குது. கண்டிப்பா நீங்க வந்து
அது மட்டும் இல்லாம நம்ம உடம்ப ஆர்கானிக்கா பாத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நாப்கினும், அதாவது வேற பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணாம அந்த ரேட்டுக்கு ஈக்குவலா இருக்கிற ஒரு ப்ராடக்ட் தான் இதுவும்.
கண்டிப்பா இயற்கை மூலியமா. ஆமாங்க, கண்டிப்பாங்க. கர்ப்பப்பை புற்றுநோய்ங்கிறது இன்னைக்கு பரவலா வந்துட்டு இருக்கு. அதுல இருந்து தடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலையும் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோங்க. சோ நீங்க ஒரு ரீசெல்லரா ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, ரீசெல்லரா ஜாயின் பண்ணுங்க.
ஒரு 1000 ரூபாய் முதலீட்டுலயே வாங்கிக்கலாமா?
கண்டிப்பாங்க, 1000 ரூபாய் முதலீட்டில் ஒரு தொழில் ஆரம்பம், அதான் நம்மளுடைய கான்செப்டுங்க.
ஓகே ஓகே. அதனால இது வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வாங்கி யூஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் ஒரு பிசினஸா ஸ்டார்ட் பண்ணலாம் வந்து இதையும் ஸ்டார்ட் பண்ணலாம்.
கண்டிப்பாங்க. இது வந்து பேருக்காக சொல்ல, இயற்கை சார்ந்து நம்ம இருக்கும் வரைக்கும் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த நோய்களும் இருக்காது. இந்த புற்றுநோய் மாதிரி எல்லாம் வராதுங்க. ஏன்னா புற்றுநோய்க்கு தடுப்பு முறைகள் தான் இருக்கிறதே ஒழிஞ்சு மருந்துகள் எதுவும் இன்னும் கண்டுபிடிக்கல அப்படிங்கிறது நமக்கே தெரியுங்க. அதனால இயற்கையான முறையில் தயாரித்த நாப்கினும் சரி, இல்ல நலுங்கு மாவு சரி, இல்ல சீகக்காய் பேக்குங்க, சீகக்காய் தூள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா கால் பண்ணுங்க. இது போக நம்ம ஹேர் ஆயிலும் பண்ணிட்டு இருக்கோங்க. நிறைய ரீசெலர்ஸ் வந்து இங்க ஜாயின் பண்ணிருக்காங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு அவங்க இவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ணதுக்கு என்னைக்கும் நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கிறேன். கண்டிப்பா அவங்களுக்கு பொருளாதார ரீதியா ஏதோ ஒரு வகையில சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க நம்ம.
ஓகே, parttimejob வேணாலும் ஜாயின் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாங்க. நம்ம ரீசெலர் நிறைய பேர் இருக்கிறீங்க.
இந்த மாதிரி நாப்கின்
தனித்தனியா என்னால கால் பண்ணி சொல்ல முடியாது அப்படிங்கறனால மேம் சேனல் மூலியமா ஈஸியா ரீச் ஆகுங்கனால நான் இதுக்கு திரும்ப வந்திருக்கேன் இந்த பிளாட்ஃபார்முக்கு. நீங்க ரீசெலரா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷனும் தரோங்க. நீங்க ஏற்கனவே ஆர்கானிக் நாப்கின் மூலியமா ஒரு மாசம் ஒரு 5000 ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க. அது போக இன்னொரு 5000 ரூபாய் உங்களால சம்பாதிக்க முடியும். நம்மள்ட்ட இருக்கக்கூடிய கம்பெனில நீங்க டைப் வச்சீங்க அப்படின்னா ஆன்லைன் பார்ட் டைம் ஜாப்பை உங்களால செய்ய முடியுங்க.
இது மட்டும் இல்லாம மற்ற இடத்துல வீடு வாங்குறதுல உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கண்டிப்பாங்க. coimbatore டிஸ்ட்ரிக்ட்ல நீங்க எங்க வேணாலும் வந்து பாத்தீங்கன்னா வீடு வாங்கணும் அல்லது விற்கணும்னா கண்டிப்பா சொல்லுங்க. இந்த கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இல்ல தமிழ்நாட்டுல வந்து எங்க நீங்க இருந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து இடம் இருக்குது, வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் தேவைப்படுதுனாலும் கண்டிப்பா சொல்லுங்க, நம்ம வந்து பண்ணிக்கலாங்க.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிற நேரம் வந்தாச்சு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு சூப்பரான vlogல நான் மீட் பண்ணுறேன். இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரால் அப் தெரிகிற நம்பருக்கு ஜஸ்ட் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை பிஸ்னஸாக எடுத்து பண்ணுறதா இருந்தாலும் பிஸ்னஸாக எடுத்து பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இங்கே முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான vlog நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி கூட கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாமே organic. Bye.
Thank you so மச்ங்க. Bye.